என்ன இணை வைப்பு? அல்லாஹுவோடு பல கடவுள் இருப்பதாக நம்பினால் இணை வைப்பு என்று சொல்கிறானே, அது மட்டும் இணை வைப்பு அல்ல. அது மட்டும்தான் இணை வைப்பா? அல்லாஹுவுக்கு இருக்கிற ஆற்றல், குதிரத்து மற்றவர்களுக்கு இருப்பதாக நம்பினால் அதுவும் இணை வைப்பு தான். அல்லாஹுக்கே செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை மற்றவர்களுக்கு செய்தால் அதுவும் இணை வைப்பு தான். இந்த இணை வைப்பிலே எதுவும் இருந்துவிடக் கூடாது. அதிலே மிக முக்கியமாக இந்த மௌலிது பாடல்கள், சுபஹான மௌலிது என்று பாடப்படுகின்ற இந்த பாடல்களை பொறுத்த வரைக்கும் அதிலே இருக்கின்ற வாசகங்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுக்கு நிகராக கொண்டு போய் நிறுத்தி, கடவுளாக கற்பனை செய்து, ஒரு சில இடங்களில் அல்லாஹுவை விட மேலாக கொண்டு போய் நிறுத்தி, அல்லாஹுவை மட்டப்படுத்தி மிகப்பெரிய துரோக செயலை அரங்கேற்றக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மௌலிது வரிகள் இருக்கின்றதே, இது பிதஅத்து, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல, இது பிற சமுதாயத்தின் கலாச்சாரம் என்பதெல்லாம் ஒரு பக்கம். அதையும் தாண்டி மிக கொடூரமான குற்றம் என்ன தெரியுமா? இந்த வரிகள் ஈமானை நசுக்கக்கூடியதாக, பொசுக்கக்கூடியதாக, நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற இறை நம்பிக்கையை நாசமாக்கக்கூடியதாக இருக்கின்றது.